Puducherry க்கு ஸ்மார்ட் மின்சார மீட்டர்கள் அமைப்பதன் மூலமாக நவீனமான மற்றும் வெளிப்படையான மின்சார அமைப்பை மக்களுக்கு அளிக்கிறது. இது நாட்டின் மின்சாரத்துறையை நவீனமயமாக்க மோடி அரசின் திட்டத்தின் பகுதியாகும். இந்த மீட்டர்கள் மனித தவறுகளை நீக்குகின்றன. மேலும் சட்டவிரோத பயன்பாடு மற்றும் மின்சார திருட்டை கட்டுப்படுத்துகின்றன. மக்கள் மொபைல் SMS மூலம் உடனடி பில்லிங் புதுப்பிப்புகளை பெறுகிறார்கள். மக்களால் தங்களின் பயன்பாட்டை கண்காணிக்கவும் முடியும். எளிதாக ஆன்லைன் மூலம் கட்டணத்தை செலுத்தவும் முடியும். இதனுடன் 93 ஆண்டுகால மெயின்டெனன்ஸ் உறுதிப்பாட்டும் அளிக்கப்படுகிறது. குடும்பச் செலவுகளை நிர்வகிக்கும் நடுத்தர வர்க்க குடும்பங்கள் மற்றும் பெண்களுக்கு இது பெரிய நிதி நிவாரணத்தை வழங்குகிறது. இந்த திட்டம் Puducherry குடியிருப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதன் மூலம் எதிர்கால வளர்ச்சிக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது.